சிங்கப்பூரிலிருந்து செந்தில்குமார் நடராஜன் சார் அவருடைய முதல் தொகுப்பான இந்த நீர்முள் சிறுகதை தொகுப்பை வெளியிடுவதற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சிங்கப்பூர் செந்தில்குமார் சார் பற்றி சொன்னால், அவர் சிங்கப்பூரில் ஒரு தேர்ந்த வாசகராக அறியப்பட்டவர். அவ்வப்போது விமர்சனம் செய்து அதிலையும் நிறைய அடி வாங்கியவர். குறிப்பாக அவருடைய வெளிச்சம் வந்து வெளியே தெரிந்தது என்ன, தங்கமுனை சிங்கப்பூரில் நடக்கக்கூடிய ஒரு உயர்ந்த தங்கமுனை போட்டி என்றக்கூடிய தங்கமுனை போட்டியில் முதல் பரிசு சிறுகதைக்கான பரிசை வென்றார். கூடுதல் பெருமையாக அவருடைய மனைவி அதே வருடம் கவிதை போட்டியில் வந்து முதல் பரிசை வென்றார். அது வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெருமை சேர்த்த நிகழ்வாக இருந்தது. அப்படிப்பட்ட சிங்கப்பூர் செந்தில்குமார் நடராஜன் சார் அவர்களுடைய முதல் தொகுப்பான நீர்மூளை அவர்கள் திரு எங்களுடைய ஆசான் என்ன வேணா சொல்லலாம் வண்ணதாசன் சார் வெளியிட சாம்ராஜன் சார் பெற்றுக்கொள்வார்.
சார் கொடுங்க சார், நீங்கள் தான் சார் கொடுக்கணும் சார், புத்தகத்தை கொடுங்க சார்ட்ட.
நீங்க
கையில் வச்சுக்கிறது மாறி வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
மைக் மைக்
சொல்லுங்க.
என்னுடைய
சொல்லிடு.
மைக் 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 மைக்.
மைக்கெல்லாம் வேண்டாம்.
ஆ
நான் பிடிச்சிக்கிறேன் சார்,
மைக்கு நான் கொஞ்சம் பயமாக இருக்கும் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இப்பொழுது வண்ணதாசன் சார் பேசுவார்.
எல்லோருக்கும் என் அன்பு வணக்கம். முதல்ல வந்து நான் வந்து புத்தகத்தினுடைய வெளியீட்டுக்காக நிற்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லா எழுத்தாளனும் வந்து இதை மாதிரி ஒரு புத்தக கண்காட்சியில் அவனுடைய முதல் புத்தகம் வெளியிடப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை என்னுடைய கலைக்கு முடியாத இப்போ வந்திருக்கும் போது ஒரு புத்தக கண்காட்சி நடந்ததுன்னா நிச்சயமாக நான் அந்த புத்தக கண்காட்சி நான் என்னுடைய புத்தகத்தை வெளியிட்டிருப்பேன். அப்புறம் நம்முடைய இவர் வந்து செந்தில்குமார் நடராஜன் வந்து இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒன்பது கதைகள் எழுதியிருக்கிறார்.
செந்தில்.
இந்த ஒன்பது கதைகள்லாம் நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அவருடைய வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லியிருக்கிற முந்நூறில் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். முதல்ல அங்கே சாம்ராஜ் வந்து இதை பெறுகிறவராக இருக்கிறதுனால, நான் கொடுக்குறவனாக இருக்கிறதுனால ஒரு சின்ன அந்த வாக்குமூல வரியை வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய முன்னுரை அல்லது வாக்குமூலத்தில் சொல்கிறாரு, என் எழுத்துக்களை இதுவரை அங்கீகரிக்காத அதே வேளை என்னை தொடர்ந்து உந்தி தள்ளி கொண்டிருக்கும் நண்பர்கள் சாம்ராஜ் மற்றும் இசை இருவரையும் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். நான் இந்த இந்த வரியை வச்சுட்டு கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் உங்களை அங்கீகரிக்கவில்லையோ, ஆனால் அப்படி அங்கீகரிக்கிறது முன்னால் அங்கீகரிக்காத முன்னால் உங்களை தூண்டிக் கொண்டே இருக்கிறார்களோ, அந்த தூண்டிக் கொண்டிருத்தலே ஒரு நல்ல அங்கீகாரம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் சாம்ராஜ் இங்கே இருக்கிற அங்கீகரிக்காத இசை இல்லாத இடத்தில் நான் நின்று கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறேன். அப்புறம் அவர் இந்த புத்தகத்தை புறாக்களுக்கும் ஆலா பறவை பறவைகளுக்கும் சமர்ப்பித்திருக்கிறார். நீங்கள் இந்த ஒன்பது கதைகளையும் படிப்பீர்கள் என்றால் அந்த இரண்டு கதைகளிலும் அந்த புறாக்கள் வருகின்றன. அந்த ராஜன் மாடத்தில் தேடிக்கொண்டே இருக்கிற அந்த புறாக்கள், ஹோமர் புறாக்கள் என்று நினைக்கிறேன். ஹோமர் புறாக்களை அவன் மருந்து வைத்து கிட்டத்தட்ட கொல்வதற்காக என்று கூட சொல்லலாம், அழிப்பதற்காக அல்லது இனத்தை பெருக்கத்தை குறைப்பதற்காக என்று சொல்லலாம். அப்படி ராஜன் ஹோமர் புறாக்களை தேடிக்கொண்டிருக்கிற இடத்திலே அந்த கதையின் முடிவிலே ஒரு கிழவி வருகிறாள். அவள் அதே மாடத்தில் தங்கியிருக்கிற ஒரு கிழவிதான். அந்த கிழவி ஒரு சிறிய பீங்கான் கிண்ணத்தில் தானியங்களை வைத்து கொண்டு புறாக்களுக்கு விசிறி கொண்டிருக்கிறாள். அவள் அந்த கதையை நடத்துகிற ராஜனிடம் சொல்கிறாள், நீயும் இந்த புறாக்களுக்கு தீனியிடு, you also feed அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாள். இலக்கியம் என்பது இப்படித்தான் ஒரு சிறிய கிண்ணத்திலிருந்து எல்லா புறாக்களுக்கும் தானியங்களை விசிறுவதாக அல்லது ஊட்டுவதாக அல்லது ஃபீட் செய்வதாக என்று நான் நினைக்கின்றேன். எந்த புறாக்களை நாங்கள் மருந்திட்டு கொல்ல வந்திருக்கிறோமோ அந்த புறாக்களுக்கு தானியங்களை இட எங்கோ ஒரு கிழவியாக இருக்கிறாள். அந்த கிழவியாக ஒருவேளை நான் நானே உங்களுக்கு மத்தியில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அப்புறம் அந்த அந்த ஆலா பறவைகள், ஒரு பக்கம் புறாக்கள் என்றால் இன்னொரு பக்கம் ஆலா பறவைகள். அந்த ஆலா பறவைகள் ஜோலோவின் படகுக்குள் அந்த சூறை மீன்களையெல்லாம் தாண்டி அல்லது அந்த முக்தாரையெல்லாம் தாண்டி அல்லது கொலை உண்ட அன்வரையெல்லாம் தாண்டி அந்த ஜோவாவின் படகு கொடிமரத்தில் வந்து உட்காருகின்றன. அந்த கதை அப்படித்தான் முடியும். மியா வந்து சிறிது சிறிதாக இறந்து கொண்டிருப்பான். அப்போது வந்து அந்த ஆலா பறவைகள் வந்து அந்த ஜோவாவின் படகில் அமரும். நான் மறுபடியும் அந்த புறாக்களுக்கும் அல்லது இந்த ஜோஹோ படகில் இருக்கிற இந்த ஆலா பறவைகளுக்கு மத்தியில் இருக்கிறேன். எழுதுகிறவன் அந்த புறாக்களை பற்றியும் எழுதுகிறவனாக இருக்கிறான். அதே போல அவன் கொடிமரத்தில் அமரும் அந்த ஆலா பறவைகளை பற்றியும் எழுதுகிறான் என்று நான் சொல்லி, நீங்கள் இந்த ஒன்பது கடைகள் அடங்கிய இந்த நீர்முள் தொகுப்பை நீங்கள் வாங்க வேண்டும். நாங்களெல்லாம் புதிதாக எழுத ஆரம்பித்த சமயத்தில் ராசேந்திர சோழனின் எட்டு கதைகள் என்கிற ஒரு முக்கியமான தொகுப்பு வந்தது. நான் அதே போல இந்த ஒன்பது கதைகள் அடங்கிய நீர்முள் செந்தில்குமார் நடராஜன் பெயரை சொல்கிற வகையில் தமிழ் இலக்கியத்தில் மீண்டும் மீண்டும் வாசிக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஒன்பது கதைகள் இருந்தாலும் நான் இந்த படைப்பாளியாகவும் அல்லது வாசகனாகவும் மாடன் என்கிற ஒரு கதை, அல்லது கூத்தன் என்கிற ஒரு கதை, பிறழ்வு என்கிற ஒரு கதை, தபோவனம் என்கிற இந்த நான்கு கதைகளையும் மிகுந்த ஈர்ப்போடும் உள்ளர்த்தத்தோடும் நான் வாசித்து மகிழ்ந்தேன். எல்லா கலைஞனும் கிட்டத்தட்ட ஒரு பிறழ்வு உடையவன் தான். அது எல்லா கலைஞனும் ஒரு முறையாவது பிறழ்வுடைய ஒருவனை பற்றி எழுத வேண்டும் என்கிற ஆசை உள்ளவன் தான். இந்த பிறழ்வு என்கிற நெடுங்கதை செந்தில்குமார் நடராஜன்கிற ஒரு நல்ல கலைஞனுடைய தீர்க்கமான எழுத்தாக எனக்கு இந்த தொகுப்பிலே தோன்றுகிறது. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். செந்தில்குமார் நடராஜன் மீண்டும் மீண்டும் நல்ல சிறுகதைகளை சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்துக்கு மட்டுமல்ல, பொதுவான தமிழ் இலக்கியங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாட்டணுமா மாட்டி விடு. நண்பர்களே, ஒரு நல்ல எழுத்திற்கான அடையாளமாக அடிப்படையாக சொல்லப்படுவது எழுத்தாளன் எழுதக்கூடாது, காட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். செந்தில்குமார் இந்த கதைகளில் அப்படி காட்டியிருக்கிறார். செந்தில் அதிகம் பயணப்படாத அல்லது அதிகபட்சமாக செந்தில் கேட்டவற்றை பெரும்பாலும் அந்த சார் சொல்லக்கூடிய மாடமாகட்டும், பின்னே மற்ற கடத்தல்காரர்கள் வரக்கூடிய கதையாகட்டும், அந்த கதைகளெல்லாம் செந்தில் கேட்டிருக்கிறதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிலப்பரப்பு செந்திலுக்கு எவ்வகையிலும் சம்பந்தமற்ற நிலப்பரப்பு. ஆனால் அந்த நிலப்பரப்பை இந்த தொகுப்பில் நம் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஒரு எழுத்தாளனின் ஆகச்சிறந்த சவால் என்று நான் அதைத்தான் நம்புகிறேன். ஒரு நிலப்பரப்பை நம்பகமாக எழுத்தில் கொண்டு வந்து காட்டுவது, அதை இந்த தொகுப்பில் செந்தில்குமார் வெற்றிகரமாக நிறுத்தியிருக்கிறார். செந்தில்குமாருக்கு எனது வாழ்த்துக்கள். அவர் முன்னுரையில் அப்படி எழுதியிருக்கிறார். அவரை ஒருபொழுதும் அங்கீகரிக்காத, ஆனால் ஒரு தொடர்ந்து அவரை தூண்டக்கூடிய என்று அது செந்தில் நல்ல கதை எழுத வேண்டும் என்ற ஆதங்கத்தில் மாத்திரமே செந்தில் ஆகவே இதைவிட சிறந்த கதைகள் எழுதுவார் என்று நான் நம்புகிறேன். செந்திலுக்கு என் வாழ்த்துக்களும் அன்பும்.
நன்றி சார், நன்றி சார்.
ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். இசையுடைய ஒரு கவிதை எனக்கு நினைவுக்கு வருது. நூறு காதல்களுக்கு மத்தியில் இந்த காதல் ரொம்பவும் குள்ளமானது, அது தன் கையை உயர்த்தித்தான் காட்ட வேண்டியிருக்கிறது அப்படின்னு ஒரு இசையோட கவிதை வரும். இங்கே வந்து வண்ணதாசன் சார் இருக்கார், சாம்ராஜ் இருக்கார், நான் வந்து நேசிக்கிற நிறைய இலக்கியத்தை சார்ந்த நண்பர்கள் இருக்காங்க, ஜான்சன் இருக்காரு.
ஜான் சுந்தர் இருக்கார்.
அவங்களுக்கு முன்னாடிலாம் வந்து கையை உயர்த்தி காட்டுகின்ற ஒரு ஒரு குள்ளமான காதல் போல தான் வந்து எனக்கு இந்த தருணம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப இங்கே நேரம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நன்றிகளை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து வண்ணதாசன் சார். வண்ணதாசன் சார் வந்து வாசிச்சதுக்கப்புறம் அவர் அவர் மேலே வச்சிருக்க ஒரு பெரிய பிம்பம் எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சாரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவரோட வீட்டில் இருந்தோம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. நம்ம ஏதாவது பேசி ஏதாவது மிகையாக இல்லை ஏதாவது பேசி அந்த பிம்பத்தை வந்து நம்மளே வந்து ஏதாவது உடச்சிருவோமோ அப்படி ஒன்று அப்படி ஒன்று இருந்தது. அவ்வளோ பெரிய ஒரு பிம்பம் வந்து வண்ணதாசன் சார் மேலே உண்டு. அவர் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். இது ஒரு மகத்துவமான தருணம் அது.
செந்தில் சொல்லுங்க சொல்லுங்க, பேச முடியும் முடியும்.
அவரும் அப்புறம் சா சாம்ராஜ்
இல்லை, ஒரு கவிதை இருக்கு, சாரோடைய கவிதை.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஊதி ஏற்படுகின்ற ராக கேட்டை விட எறும்பு ஊர்ந்து கொண்டிருப்பது ஒரு ராகத்தின் மீது தானேன்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் அன்னைக்கு இருந்துட்டீங்க, ஒன்றுமே பேசல.
ஆமா. அப்புறம் வந்து சாம்ராஜ் சாம்ராஜ் வந்து நம்ம இங்கே பேசுன மாதிரி வந்து ஒருவேளை நான் வந்து புக்கே போடாமல் இருந்திருந்தா அதுக்கு சாம்ராஜ் தான் காரணமாக இருந்திருப்பாரு. இந்த க இந்த தொகுப்பில் வந்து ஏதாவது நல்லது நடந்திருக்கிறாக்கா அதுக்கு பெரிய காரணம் சாம்ராஜும் கவிஞர் இசையும் தான். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. மதி இருக்கார், யாழிசை மணிவண்ணன் இருக்கார், சுபா இருக்காங்க. இவங்களாம் தான் வந்து இந்த புத்தகம் கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணம். எல்லாருக்கும் நன்றி. நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. நான் நிறைய பேர் இப்போ தான் முதல் தடவை இங்கே பார்க்குறேன். மகிழ்ச்சி.